இப்போ பெரும்பாலும் எடுத்துக்கிட்டால் நிறைய பேருக்கு திருமண விஷயத்தில் நிறைய தடைகள் வருகிறது, தாமதங்கள் நடைபெறுகிறது. அதாவது முப்பது வயசுக்கு மேலே தான் அனைவருக்கும் மேக்சிமம் முப்பத்தோரு வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் தாமதமாக நடைபெறுகிறது நிறைய பேருக்கு. இந்த இதற்கான கிரக நிலைகள் எப்படி என்பதை நம்ம ஜாதகம் வாயிலாக எப்படி அறியலாம் என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும், அல்லது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் அல்லது ஏழில் அல்லது ரெண்டு பன்னிரெண்டில் சனி அமர்ந்திருந்தாலும், அல்லது ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் அல்லது ஏழில் அல்லது ரெண்டு பன்னிரெண்டில் சனி அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கு காலம் கடந்துதான் திருமணம் நடைபெறுகிறது. அதுபோல ஜென்ம லக்கணத்திற்கு ஏழு குடையவன் சனியாக இருந்தால் அவர்களுக்கும் காலதாமதமான திருமணமே அமைகிறது. எல்லாம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே போயிருது. அதுபோல் குரு நின்ற ராசிக்கு ஏழு குடையவன் சனியாக இருந்தால் அவர்களுக்கும் காலதாமதமான திருமணம் அமைகிறது. ஆண் பெண் இருபாலருக்கும் ஜென்ம லக்கணத்திற்கு ஏழு குடையவன் நின்ற இடத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் அல்லது ஏழில் அல்லது ரெண்டு பன்னிரெண்டில் சனி இருந்தால் திருமணம் தாமதமாகிறது. ஆண் பெண் இருவருக்கும் குரு நின்ற ராசிக்கு ஏழு குடை நின்ற இடத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் அல்லது ஏழில் அல்லது ரெண்டு பன்னிரெண்டில் சனி இருந்தால் திருமணம் தாமதமாக அமைகிறது. இதை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஓகே.